எபிசோடு 11. நீசானை பொண்ணு பார்க்க வீட்டுக்கு வந்தாங்க இல்லையா? பொண்ணு பார்த்த உடனேயே மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு பொண்ணை பிடிச்சிருச்சு. பொண்ணை பிடிச்சிட்டு பூவையும் வச்சுட்டு போயிட்டாங்க. மறுநாள் சாஸ்திரப்படி பொண்ணு வீட்டுக்காரங்க போய் மாப்பிள்ளை வீடை பார்க்கணும், மாப்பிள்ளைக்கிட்டையும் பேசணும், விசாரிச்சுட்டு வரணும். அதே போல் பொண்ணு வீட்டுக்காரங்களும் போய் மாப்பிள்ளையை பார்த்தாங்க. பார்த்த உடனே மாப்பிள்ளையை பிடிச்சிருச்சு. மாப்பிள்ளைக்கிட்டையும் பேசிட்டாங்க. ஆனால் நீசான் படித்ததோ 10ஆம் கிளாஸ், ஆனால் மாப்பிள்ளை படித்ததோ கேட்ரிங் தொழில். மாப்பிள்ளை நல்லா படிச்சிருக்காரு, டிகிரியும் வாங்கியிருக்காரு. என்னதான் இருந்தாலும் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு பொண்ணை பிடிச்சிருச்சு. ஏன்னா வந்து அவருக்கு பொண்ணே அமையவே இல்லை அப்படின்னு சொன்னதுனால பொண்ணை பிடிச்சி. நிச்சயதார்த்தம் நெருங்க நெருங்க அவங்களோட தாய் மாமாமார்கள், அதாவது நீசானோட தாய் மாமாமார்கள் 5 பேர், அவங்க எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, ஏம்மா வந்து நீசானுக்கு ஆப்ரேஷன் பண்ணதை மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கிட்ட சொல்லிட்டியா அப்படின்னு கேட்க, அவங்க இல்லை அண்ணே சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்ல. ஆனால் இனிமே தான் நீசானுக்கு பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை, பேச்சுக்கு மேல் பேச்சு, இன்னும் என்னென்னமோ நீங்கள் இதில் பார்க்க போகிறீங்க. அடுத்த எபிசோடில் அது என்னன்னு பார்க்கலாம்.